இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119:67 நாம் வாசிக்கின்ற போது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். சங்கீதக்காரருடைய வாழ்க்கையிலே நான் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். சத்ருவினால் உண்டான நெருக்கம், தம்முடைய சொந்த ஜனங்களால் உண்டான நெருக்கம், தன்னோடு கூட இருந்த 600 பேரால் உண்டான நெருக்கம், மரண கட்டுகள், பாதாள கட்டுகள், இவற்றில் எல்லாவற்றிலும் நீர் எனக்கு ஆதரவாயிருந்து என்னை தப்புவித்தீர். எனவே நீரே என் கேடகம், நீரே என் ரட்சிப்பின் கன்மலை, நீரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி நான் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் சவுலாய் காணப்பட்ட பொழுது மிகப்பெரிய அதிகாரத்தை பெற்றிருந்தார். கர்த்தருடைய சீஷர்களை சீஷிகளை துன்புறுத்தி சிறைச்சாலையிலே அடைத்து கொண்டே வந்தார். அப்படி அவர் ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு புறப்பட்டு சென்ற போது திடீரென்று ஒரு பேரொளி அவர் மீது வீசினது. அவர் குதிரையிலிருந்து கீழே விழுந்தார். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். அவர் ஒருவேளை கண்கள் குருடானவராக, கைலாக கொடுக்கப்பட்டவராக எழுந்து அவர் அனனியாவிடத்திலே சென்றார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். இந்த சவுல் பேரொளியின் மூலமாய் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே சந்திக்கப்பட்ட பின்பு அவருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறி போய்விட்டது. ஒருவேளை அவர் அநேகரை உபத்திரவப்படுத்தினார், அநேகரை துன்பப்படுத்தினார், அநேகரை கட்டி போட்டார். ஆனால் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது அவருடைய வசனத்தை காத்து இயேசுவே கிறிஸ்து என்று தீவிரமாய் பிரசங்கம் பண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. அநேக நிருபங்களை எழுதினார் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு. அநேக ஆத்துமாக்களை சம்பாதித்தார், அநேக திருச்சபைகளை ஏற்படுத்தினார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உபத்திரவப்படுவதற்கு முன்பு நம்மில் சிலர் வழிதப்பி நடந்து போகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். எனக்கு ஒரு தெய்வ மனிதனை தெரியும், ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். அவர் பிற சமயத்திலிருந்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை அவர் முன் நாட்களிலே குடித்து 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 சரீரம் செத்து போய் கிட்டத்தட்ட அபவுட் டு டெத், சாகிற நிலைமைக்கு வந்து விட்டார். சரீரத்திலே வெகுவாய் பாடுகள், சரீரத்திலே பல வியாதிகள். ஆனால் மருத்துவர் எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். இவர் மாத்திரம் படுத்து இருந்தார் மருத்துவமனையிலே. ஆனால் இவருடைய மனைவியோ இவருடைய உயிருக்காக, ஜீவனுக்காக ஆண்டவரிடத்திலே போராடி கொண்டிருந்தார். அந்த தருணத்திலே ஆண்டவருடைய வல்லமை அவரை தொட்டது. அவர் திடீரென்று எழுந்து அமர்ந்திருந்தார். ஒருவேளை அப்படி அவர் அந்த மருத்துவமனையில் இருந்த பொழுது ஒரு காட்சியை கண்டார். எப்படி என்றால், அங்கிருந்து அவருடைய ஆவி அப்படியே பறந்து தூத்துக்குடி பட்டணத்திலே ஒரு தேவாலயத்திலே ஒரு புல்பிட்டுக்கு அருகாமையிலே அங்கே போய் உட்காரும்படியான ஒரு காட்சியை கண்டார். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலும் அவரை ஆழமாய் நேசித்த மனைவியின் ஜெபத்தினாலும் கர்த்தர் அவரை ரட்சித்துக் கொண்டார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படுகிற மனிதனாய் காணப்பட்டார். தனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்திலே அவர் எங்கே அமர்ந்திருந்தாரோ இன்றைக்கும் வரைக்கும் அவர் அங்கே அமர்ந்திருக்கிறவராக காணப்படுகிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழிதப்பி நடந்தேன், ஆனால் நீர் என்னை ரட்சித்துக் கொண்டபடினாலே, உம்முடைய கிருபை என்னை பலமாய் தாங்கி வழிநடத்துகிறபடினாலே, நீர் என்னை விடுவித்தபடினாலே, நீர் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்தபடினாலே உம்முடைய வசனத்தை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே உபத்திரவத்தை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதற்கு பின்பு ஆண்டவர் ஒரு மேன்மையான வாழ்க்கையை வைத்திருக்கிறார், ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை காத்து நடக்கும்படியாய், தேவனுடைய ராஜ்யத்திற்காய் பலமாய் செயல்படும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். எனவே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். நெருக்கத்தின் மத்தியிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை விசாலத்திலே கொண்டு போய் வைப்பார். அவர் ஒரு புது மனிதனாக, ஒரு புது இருதயம் உடையவர்களாக, கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நம்மை மாற்றுவார். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.